பொள்ளாச்சி நகராட்சியோடு இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சார்பாக ஆர்ப்பாட்டம். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த ஆச்சிப்பட்டி கிராம பஞ்சாயத்தை பொள்ளாச்சி நகராட்சியோடு இணைப்பதை எதிர்த்து பொதுமக்கள் மற்றும் அனைத்து கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொள்ளாச்சி நகராட்சியுடன் இணைத்தால் மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தின் கீழ் வேலை செய்வோர் பெரும் பாதிப்புக்குள்ளாவார்கள். வீட்டு வரி, குடிநீர் வரி, தொழில் வரிகளால் நடுத்தர மக்கள், ஏழை மக்களும் சிரமம் ஏற்படும். பதினைந்தாவது நிதிக்குழு நிதி மற்றும் தேசிய கிராமப்புற வளர்ச்சி நிதி கிடைக்காமல் கிராமத்தின் வளர்ச்சி பின்னடைவை சந்திக்க நேரிடும். மேலும் ஆச்சிப்பட்டி பகுதியில் விவசாய நிலங்கள் அதிகம் உள்ளதால் விவசாய தொழில் நெருக்கடிக்கு உள்ளாகும். வீடற்ற ஏழைகளுக்கு மானிய விலையில் வீடு கிடைக்காமல் பாதிக்கப்படும் என்பதை வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவ்வார்ப்பாட்டத்தில் அனைத்து கட்சியினர் சார்பாக நடைபெற்ற போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக பொள்ளாச்சியிலிருந்து தலைமை செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.